சென்னையில் நடிகை மும்தாஜ் வீட்டில் பணியாற்றிய சிறுமி உள்ளிட்ட அக்கா தங்கை கொடுமைப்படுத்தப்பட்டதாக கூறப்பட்ட விவகாரத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? தொழிலாளர் நலத்துறை விசாரணையில் தெரிய வந்தது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு டி ராஜேந்தர் இயக்கத்தில் வெளிவந்த மோனிஷா என் மோனலிஷா படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை மும்தாஜ். நடிகை Mumtaj Kushi, Chocolate, Middle Class Madhavan, Malabar Police உள்ளிட்ட ஏராளமான தமிழ் திரைப்படங்களிலும் மற்ற மொழி திரைப்படங்களிலும் இவர் நடித்துள்ளார். சென்னை அண்ணா நகரில் ஹெச் பிளாக்கில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தனது சகோதரர் குடும்பத்துடன் சேர்ந்து வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு மே மாதம் நடிகை மும்தாஜ் வீட்டில் வேலை செய்து வருவதாக கூறி காவல் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்ட பத்தொன்பது வயது இளம்பெண் ஒருவர் மும்தாஜ் வீட்டில் தான் துன்புறுத்தப்படுவதாகவும் தனது குடும்பத்தினருடன் அனுப்பி வைக்குமாறு உதவி கேட்டு கோரிக்கை விடுத்துள்ளார். நடிகை மும்தாஜ் வீட்டில் தனது பதினேழு வயது சகோதரியும் சட்டவிரோதமாக கொடுமைப்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். இருவருமே பதிமூன்று வயதாக இருக்கும் பொழுது நடிகை மும்தாஜ் வீட்டிற்கு வேலைக்காக அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அண்ணாநகர் போலீசாரிடம் இளம்பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நேரில் சென்று விசாரித்ததாகவும் அந்த பெண் உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் எனவும் அவரும் பதினேழு வயதான இளைய சகோதரியும் மும்தாஜ் வீட்டில் பணிப்பெண்ணாக இருந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். சிறுமிகளின் தாயாரை தொடர்பு கொண்டு விசாரித்தபோது ஆறு வருடங்களுக்கு முன்பு இருவரையும் மும்தாஜ் வீட்டில் வேலைக்காக கொண்டு சேர்த்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். துன்புறுத்துவதாக அளித்த புகாரின் அடிப்படையில் வீட்டு பணிப்பெண்களாக இருந்த இளம்பெண்ணையும் சிறுமியையும் மீட்டு அரசு காப்பகத்தில் ஒப்படைத்தனர். இந்நிலையில் குழந்தைகள் நலக்குழு மற்றும் தொழிலாளர் நலத்துறை சார்பில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டதாகவும் மேலும் வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் சிறுமிகள் சட்டவிரோதமாக வேலைக்காக அழைத்து வரப்பட்டிருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகித்துள்ளனர். குறிப்பாக சிறுமிகளின் பெற்றோர்களை அழைத்து விசாரித்ததில் அவர்களிடம் உரிய ஆவணங்கள் இல்லை எனவும் நான்கு சிறுமிகள் வேலைக்காக கொண்டு வரப்பட்டு மும்பையில் நடிகை மும்தாஜின் தாய் வீட்டில் இரண்டு பேரும் சென்னை அண்ணாநகரில் நடிகை மும்தாஜ் வீட்டில் இரண்டு பேரும் தங்க வைக்கப்பட்டிருக்கலாம் என கூறுகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கூட்டம் நடைபெற்ற போது மூன்று முறை எடுத்துரைக்கப்பட்டதாகவும் குழந்தைகள் நலக்குழு மற்றும் சமூக ஆர்வலர் மூலமாகவும் தொழிலாளர் நலத்துறை சார்பில் அறிக்கையாகவும் புகார் அளிக்கப்பட்டும் மேலும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஏற்கனவே உரிய விசாரணை நடத்துமாறு கூறப்பட்டிருந்ததும் இந்த விவகாரம் தொடர்பாக பதினான்கு மாதங்கள் ஆகியுள்ளதால் மீண்டும் புகார் அளிக்க வேண்டும் என காவல்துறை தரப்பில் கூறப்படுவதாக தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக சென்னை காவல்துறை தரப்பில் கேட்கப்பட்ட போது நடிகை மும்தாஜிடம் உரிய விசாரணை நடத்தப்பட்டதாகவும் மேலும் குழந்தைகளின் பெற்றோர்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரவழைக்கப்பட்டு அவர்களது ஆதார் உள்ளிட்ட ஆவணங்களை சரிபார்த்த பின் உத்தரப்பிரதேச காவல்துறை உதவியோடு தீவிரமாக விசாரணை நடத்தி சிறுமிகளை ஒப்படைத்ததாகவும் கூறியுள்ளனர். சென்னை காவல்துறை தரப்பில் உரிய விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் தொழிலாளர் துறை அதிகாரிகள் மற்றும் குழந்தைகள் நலக்குழு வருவாய்த்துறை தரப்பில் நடிகை மும்தாஜ் வீட்டில் சிறுமிகள் பணியமர்த்தப்பட்டது தொடர்பாக விரிவாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.